உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பித்ருக்கள் அப்படிங்கிற விஷயங்கள் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்ற மாற்றங்களை ஏற்படும்?
அஞ்ஞானத்தினாலையும் அறியாம ஆணவத்தினாலும் கீழ்மைப்பட்டு நிலையில நம்ம வினைப்பதிவுகள் உண்டாகுது.
ம் ம்
இந்த நம்மளுடைய பித்ருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடல் வழி முன்னோர்கள், அதாவது விந்து நாதம், தாய் வழி தந்தை வழி இருக்கக்கூடிய உடல் வழி முன்னோர்கள், கரு தொடங்கின நாள்ல இருந்து உருவாகி தெருவில் விழுற வரைக்கும் 120 வயசு வரைக்கும் அந்த சூட்சும உடம்பு உயிர்ப்போட இருந்துகிட்டு இருக்கும்.
ம் ம் ம்
120 வயசுக்கு மேல அந்த சூட்சும உடம்பு காரண உடம்புல போய் உள்ளடங்கி அந்த வினைகளுக்கு தகுந்தாப்புல அடுத்த பிறவி எடுக்கும்.
ம்
அது வரைக்கும் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூட்சும உடம்புல இந்த உலகத்துல சூழ்ந்துகிட்டே இருப்பாங்க. பித்ரு தோஷத்தை தீர்க்கணும்னா அந்த முக்கியமான இடங்களுக்கு முன்ன பின்னே தெரியாதவங்களுக்கு கூட என்ன செய்யணும், நம்ம உணவளிக்கணும்.
ம் உணவளிக்கணும். ம்
அற்றார் அழிபசி தீர்தல் அகுதூர்வன் பெற்றான் பொருள் வைப்புழிங்கிறாங்க. Vallalar நேச்சுரல் ஹெல்த் கிட்ல ஒரு அற்புதமான மூலிகை பற்பொடி இருக்கு.
ம் ம்
இந்த பற்களில் மட்டும் 96 வகையான நோய்கள் உருவாகிறதுக்கு உண்டான சூழல் இருக்கு. நான் கடுக்காய் என்பது தாய்ப்பாலுக்கு ஒரு பங்கு மேலானது.
ம் ம்
தாய்ப்பால் உடம்புக்கு போசாக்க கொடுக்கும். ஆனா அந்த கடுக்காய் என்பது நச்சுக்களை நீக்கும், அதே நேரத்தை உடம்பையும் வலிமைப்படுத்தும்.
ம்
இந்த அசுவாதி என்பது பாத்தீங்கன்னா அகத்திய பெருமான அருள் பெற்றது.
ம்
18 வகையான மூலிகை கலவைகளை கொண்டது. இது நோய் இருந்தவங்களுக்கு நோயை குணப்படுத்தும், நோய் இல்லாதவர்களுக்கு உடம்பை பலப்படுத்தும்.
ம் Aadhan Aanmeega நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கமும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும். இன்னைக்கு நாம் என்னத்தை எடுத்துட்டு போக போகிறோம் அப்படி தான் சொல்லலாம். நிகழ்ச்சிகள் நம்ம பார்த்து ரசிக்கிறதை விட நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதா இருக்கணும். ஒரு 20 நிமிஷம் செலவு பண்ணுறோம், நாம் என்ன இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்கிறோமோன்னு நம்மளையே நம்ம கேள்வி கேட்டுக்கிற அளவுக்கு ஒரு நிகழ்ச்சி அமையுதுன்னா அது இந்த நிகழ்ச்சின்னு சொல்லலாம். மிக பெருமையாக சொல்லலாம். அன்றாட வாழ்வில் நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதற்கான மிகச்சரியான தீர்வு, சித்தர்கள் சொன்ன சரியான வழிமுறையை இன்றைக்கி நம்ம சொல்கிறதுக்கு ஆட்கள் மிக மிக குறைவு. அதற்கான விளக்கங்களோடு இன்றும் நம் நிலையத்திற்கு வந்திருக்கிறார் ஞானாலய வள்ளலார் கோட்ட நிறுவனர் இமயஜோதி திருஞானானந்த சுவாமிகள் அவர்கள். உங்கள் சார்பிலும் என் சார்பிலும் கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, சொல்வதற்கு அவர் தயாராக இருக்கிறார். அவரை வணங்கி வரவேற்போம். வணக்கம் சார்.
அன்பே சிவம். அனைத்து ஆதன் ஆன்மீக மையன்பர்களுக்கும் செந்தில் ஐயா அவர்களுக்கும் எல்லாம் வல்ல குருவருள் திருவருள் என்றைக்கும் நல்ல ஆசி கொடுத்து கொண்டே அருள் புரிய வேண்டும்.
எல்லாருமே பார்த்தீங்கன்னா நவக்கிரகங்கள், ராசி, நட்சத்திரம் இதுக்குள்ளே தான் நம்மளுடைய வாழ்க்கைகள் இருக்குது. ஒரு கிரகங்களுடைய மாற்றம் ஏற்படும் பொழுது எனக்கு எப்படி இருக்கும், நான் எனக்கு என்ன மாற்றத்தை ஏற்படுத்திடும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே நிறைய போயிட்டாங்க. என்னோடய பித்திருக்களுடைய ஆசி எனக்கு இல்லை, பித்திருக்களுடைய சாபத்தினால தான் எனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் கிடைக்கல, வர வேண்டியதெல்லாம் வரல, நான் கஷ்டப்படுறேன்றத ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இந்த பித்ருக்கள் அப்படிங்கிற விஷயங்கள் ஒருத்தனுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்ற மாற்றங்களை ஏற்படும்?
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமையும் ஏமா புடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
நம்மளுடைய உடம்பு பரு உடலாகிய தூள உடம்பு, சூட்சும உடம்பாகிய நுண்ணுடம்பு, இருள் உடம்பாகிய காரண உடம்பு, மூணு வகையான உடம்பு ஆன்மாவுக்கு மேல இருக்கு.
ம்
ஆன்மா என்பது நிஷ்கலங்கமானது, நிர்மலமானது, சர்வ வியாபகமானது, தெய்வீக அருளொளியால் நிறைந்திருக்கக்கூடியது.
ம் ம்
அதான் அயம் ஆத்மம் பிரம்மம் சொல்றாங்க.
ம்
ஆத்மா கடவுளின் சொரூபம்.
ம்
நாம் ஒவ்வொருவருமே கடவுள் சொரூபந்தான்.
ம்
நான் அந்த கடவுள் தன்மையிலிருந்து அஞ்ஞானத்தினாலையும் அறியாம ஆணவத்தினாலும் கீழ்மைப்பட்டு நிலையில நம்ம வினைப்பதிவுகள் உண்டாகுது.
ம் ம் ம்
அந்த வினைப்பதிவின் தன்மையினாலதான் இந்த காரண உடம்பு, சூட்சும உடம்பு, காரண உடம்பு, இது எல்லாத்தையும் அந்த வினைப்பதிவு இதாகிட்டு இருக்கு. தூள உடம்புல செய்யக்கூடியதும் சூட்சும உடம்புல செய்யக்கூடிய வினைகளுமே காரண உடம்புல ஒரு பதிந்து இருக்குது.
ம் ம் ம்
ஒரு விமானத்துல விமான விபத்துக்கு வந்தாச்சுன்னா அந்த விமானம் விபத்து நடந்த உடனே முதல்ல என்ன பெட்டியை தேடுவாங்கன்னா கருப்பு பெட்டியை தேடுவாங்க.
ம் கருப்பு பெட்டி தேடுவாங்க, பிளாக் பாக்ஸ்.
அதுக்கு பேர் பிளாக் பாக்ஸ்னு பேரு.
ம் ம்
அந்த கருப்பு பெட்டியில தான் அந்த விபத்து நடப்பதற்கு முன்னர் வரை என்னெல்லாம் அங்க நிகழ்ந்திருந்ததோ அத்தனையும் அங்க பதிவாகப்பட்டிருக்கும்.
ம் ம் ம்
அதே போல ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு கருப்பு பெட்டி இருக்கின்றது.
ம்
அந்த கருப்பு பெட்டி தான் காரண தேகம்னு சொல்லக்கூடிய இருள் தேகம்.
ம்
இந்த இருள் தேகத்துலதான் தூளத்துல செய்யக்கூடியதும் சூக்கும உடம்புல செய்யக்கூடிய பதிவுகளெல்லாம் அங்க பதிஞ்சிருக்குது.
ம் ம்
இதை நம்ம திருவள்ளுவர் பெருமான் இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு அப்படிங்கிறார். இந்த நல்வினை தீவினை ரெண்டுமே இந்த இருள் தேகத்துல காரண தேகத்துல என்ன செஞ்சிருக்கு, பதியப்பட்டிருக்குது.
ம் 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 ம்
அதுதான் வித்து. இந்த நம்மளுடைய பித்துருக்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய உடல் வழி முன்னோர்கள், அதாவது விந்து நாதம், தாய் வழி தந்தை வழி இருக்கக்கூடிய உடல் வழி முன்னோர்கள் தூள உடம்பை இழந்திருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கும் 100 கரு தொடங்கி உருவாகினதுல இருந்து, கரு தொடங்கின நாள்ல இருந்து உருவாகி தெருவில விழுற வரைக்கும் 120 வயசு வரைக்கும் அந்த சூட்சும உடம்பு உயிர்ப்போட இருந்துகிட்டு இருக்கும்.
ம் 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 ம்
120 வயசுக்கு மேல அந்த சூட்சும உடம்பு காரண உடம்புல போய் உள்ளடங்கி அந்த வினைகளுக்கு தகுந்தாப்புல அடுத்த பிறவி எடுக்கும்.
ம்
அது வரைக்கும் எங்க இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சூட்சும உடம்புல இந்த உலகத்துல சூழ்ந்துகிட்டே இருப்பாங்க.
அவங்களுடைய தாக்கங்கள் இப்போ வந்து நம்ம இப்ப நனவு நிலை, இந்த நனவு நிலையில இந்த தூள உடம்போட நம்ம இருக்கிறோம்.
ம். ம்.
அவங்களும் நனவு நிலையில தூள உடம்போட இருந்தாங்க.
ம்.
கனவு நிலைன்னு ஒண்ணு இருக்கும், உடம்பு இங்கதான் இருக்கும்.
ம்.
ஆனா நம்ம கனவு இதே போல ஒரு உருவம் சுத்திக்கிட்டே இருக்கும்.
எண்ணங்கள். ம்.
எல்லா இடமும் பார்ப்போம், எல்லாத்தையும் பேசுவோம். இந்த தூளத்துல என்னெல்லாம் செய்யறோமோ அதே போல இந்த பருவுடல்ல செய்யறதெல்லாம் அந்த நுண்ணுடல்ல செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ம். ஆ.
இப்ப நம்ம முன்னோர்கள் எங்க இருக்காங்கன்னா 120 வயசு வரைக்கும் அந்த நுண்ணுடம்புல சூக்கும் உடம்பாக வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க.
ஓ.
இப்போ தூள உடம்புல வாழும்போது பிசிக்கல் பாடியில நம்ம இருக்கும் பொழுது நமக்கு வந்து ஏதோ விருப்பு வெறுப்பு வேணும் வேண்டாம் எல்லாம் இருக்கும்.
ம். ம். ஆ.
அதே போல கனவுலையும் என்ன இருக்கும், கனவுல சிங்கத்தை பார்த்தா பயம் வரும், தங்கத்தை பார்த்தா என்ன வரும், ஆசை வரும்.
ஆ. ஆசை வரும்.
இதெல்லாம் நடக்கிற மாதிரி கனவுலையும் வேண்டுதல் வேண்டாமை, விருப்பு வெறுப்பு, ஆசை அபிலாசைகள்லாம் இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த முன்னோர்களை நாம் என்ன செய்யணும்?
ம். ம்.
நிந்திக்க கூடாது, வந்திக்கணும். இப்போ எங்க அப்பா அவனுக்கு ஒண்ணுமே செய்யல, எல்லாத்துக்கும் பெருத்து இந்த உடம்பை கொடுத்திருக்கிறார், இந்த உயிரை கொடுத்திருக்காரு.
ம். ம்.
இந்த உயிரை கொடுத்ததுனால், உயிரை தந்ததுனால் அவருக்கு தந்தைன்னு பேரு.
ம். தந்ததனால்.
உடம்பை உருவாக்குனது தாய், ஆனா உயிரை கொடுத்தது யாரு?
ம்.
தந்தை.
ஆ.
அப்போ இந்த உலகத்துல உடம்பு உயிர் இல்லைன்னா வேற என்ன இருக்குது?
ம்.
அப்ப அதை கொடுத்ததுக்கே இந்த உலகத்தை தீர்க்க முடியாத கடன் 3 கடன் இருக்குது.
ம். ம்.
என்ன கடன் என்றால், தந்தைக்கு செய்ய வேண்டிய கடன், தாய்க்கு செய்ய வேண்டிய கடன், அதே போல குருவுக்கு செய்ய வேண்டிய கடன்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டும் கலந்த கலவை தான் எனது குரு.
ம்.
தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் வள்ளல் பெருமான் சொல்றாரு.
ம். ம்.
அப்போ இவங்க உடலுக்கு தாய் தந்தை, குரு உயிருக்கு தாய் தந்தை.
ம். ம்.
இந்த 3 வரும் இந்த கடனை என்ன செய்ய முடியாது, செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
ம். ம். ம்.
அப்போ அவர்கள் சூக்கும் உடம்புல வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது அவங்கள சரிவர நம்ம என்ன செய்யணும்?
ம்.
சரிவர அவங்களை பராமரிக்கவில்லை என்றால், அவங்களை போற்றவில்லை என்றால் அவர்களுடைய சீற்றம் நமக்கு என்ன உண்டாகும்?
ம். ம். தாக்கத்தை ஏற்படுத்தும்.
தாக்கத்தை ஏற்படும்.
ம்.
அதை சரி பண்ணுவதற்காக தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, அந்த பித்திருக்களுடைய கர்ம நிவர்த்தி, அவங்களுடைய சாபங்களோ அல்லது பித்திருக்கள் கடைத்தேறணும், அவங்களும் உன்னத நிலையை பெறணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவகாருண்யம் செய்ய வேண்டும்ங்கிறார்.
ம். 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 ம்.
ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு ஒரு உதவி பண்றான்னா உடை இருந்தாலும் வாழ முடியும், உடை இல்லாமலும் என்ன செய்ய முடியும், மனிதனால் வாழ முடியும்.
ம். ம். ஆ. ம்.
இடம் இருந்தாலும் வாழ முடியும், வீட்டுல இருந்தாலும் வாழலாம், காட்டுல இருந்தாலும் வாழலாம், தெருவுல இருந்தாலும் வாழலாம்.
ம். ம்.
ஆனா உயிர் வந்து அந்த உடம்பு விட்டு என்ன செய்யாது, போகாது.
ம்.
எந்த பொருள் இருந்தாலும் வாழ முடியும், ஆனா எது இல்லாம வாழ முடியாதுன்னா உணவு இல்லாம என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது.
ம். ஆ. ம்.
மற்ற எல்லா உதவிகளையும் மனதையும் உடம்பையும் சார்ந்தது.
ம்.
ஆனா உணவு என்பது உயிரையும் ஆன்மாவையும் சார்ந்தது. படமாடும் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈல், நடமாட கோயில் நண்பர்க்கு ஆக ஆகா.
ம்.
நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈந்தால் படமாட கோயில் பகவர்க்கு அங்க ஆமை.
ம். அடடா! ஆ.
இது வந்து திருமந்திரம்.
ம்.
இந்த மகேஸ்வர பூஜைன்னு பேர்.
ம்.
அதனால ஆர்க்கும் இடுமின் அவர் இவர் என்னன்மின் பார்த்திருந்து பழம்பொருள் போற்றிமின் திருமந்திரம்.
ம்.
இந்த மாதிரி பசித்த ஏழைகளுக்கு இன்னது இன்னது என்று யார் யாருன்னு பேதம் பார்க்காம நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களை போற்றி அவர்களை வழிபட்டு இந்த ஏழைகளுக்கு நீங்க பசியாற்றுவீங்கன்னா அந்த ஒவ்வொரு அந்த ஏழைகளோட உடம்புக்குள்ள ஆன்ம உள்ளொளியாக இருக்கக்கூடிய கடவுள் தன்மை வந்து திருப்தியாகி அந்த நல்லாசி வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு ஒரு அற்புதமான அருள் ஒளியை கொடுக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அவங்களுடைய வேதனை சோதனைகள்லாம் மாறி அவங்களுடைய அந்த பரம திருப்தி என்பது நமக்கு அருளாசியாக விளங்கி நம்மளுடைய ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் அந்த ஏற்றத்தையும் நமக்கு தந்து வாழ்வை வழிபடுத்தும்.
ம். ம். ம்.
அதனால இது ஒரு முறை.
ம்.
தீராத அந்த பித்ரு தோஷத்தை தீர்க்கணும்னா அந்த முக்கியமான இடங்களுக்கு முன்ன பின்னே தெரியாதவங்களுக்கு கூட என்ன செய்யணும், நம்ம உணவளிக்கணும்.
ம். உணவளிக்கணும். ம்.
அற்றார் அழிபசி தீர்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழிங்கிறாங்க. அதான் நமக்கு பிக்சட் டெபாசிட்.
ம். ம்.
நமக்கு மட்டும் பிக்சட் டெபாசிட் இல்ல, நம்மளுடைய முன்னோர்களுக்கும் சரி, நம்ம பின் சந்ததிக்கும் அதுதான் பிக்சட் டெபாசிட்.
ம். ஆ.
அதை தர்மம் தலை காக்கும்னு சொல்றாங்க.
ம்.
இந்த வழிமுறையிலே அந்த ஆதாரத்தை சரிப்படுத்தி கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தி குரு ஞான குரு வழிகாட்டின நெறிபடி நம்ம என்ன செய்யணும், அந்த தன்னிலையில் தாழ் நிலைத்திருக்கக்கூடிய தவத்தை செய்து கொண்டால், அந்த தன்னிலையில் தாழ் நிலைத்திருக்கக்கூடிய தவத்தை செய்தால் நமக்குள்ள உள்ள காரண தேகம், கூ என்றாலே இருள், ரூ என்றால் ஒளி, அந்த ஒளி இறை ஒளி நமக்குள்ள நிரம்பி நம்மளுடைய காரண உடம்புல உள்ள இருட்டை நீக்கி, குருட்டினை நீக்கும் குருவினை கொள்வார், குருட்டினை நீக்கா குருவினை கொள்வார், குருடும் குருடும் குருட்டாட்டம் ஆடி குருடும் குருடும் குழியுழுமாறேங்கிறாங்க.
ம். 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 ம்.
அந்த குருட்டுத்தன்மையை இருட்டுத்தன்மையை நீக்கி நமக்கு என்னைக்கும் கண்ணுக்கு ஒளியாக வாழ்வுக்கு வழியாக அது என்ன செய்யும், எல்லா வகையான ஏற்றத்தையும் உன்னதத்தையும் ஒரு உயர்வையும் தந்து வாழ்வை செம்மைப்படுத்தும்.
ம். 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 ம்.
அந்த காரண உடம்புல தவத்தினால உள்ளொளியை பெருக்கும் பொழுது உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருள் கனலைங்கிறார் வள்ளல் பெருமான்.
ம். ம்.
வெருள் மனமாயை வினையிருள் நீக்கி உள் அருள் விளக்கேற்றி அருட்பெருஞ்சோதி.
ம்.
அந்த உள்ளுக்குள்ள அந்த அருட்பெருஞ்சோதின்னு சொல்லக்கூடிய எல்லாம் உள்ள இறைத்தன்மையை நாம் உணர்ந்தோமையானால் 3 7 21 தலைமுறைக்கு தந்தை தாய் இந்து நாதத்தால் வந்த தொடர்புகள் மூவேழு 21 தலைமுறைக்கு முன்பாகவும் மூவேழு 21 தலைமுறைக்கு பின்பாகவும் உள்ள அத்தனைவர்களுக்கும் அந்த ஞானத்துக்கு உண்டான உள்ளொளி பெருகி அவர்கள் இந்த உலகத்தில் அருளையும் பொருளையும் எல்லா வகையான சிறப்புகளும் பெற்று ஒரு சக்கரவர்த்தி வாழ்க்கையை வாழ்வார்கள்.
ம். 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 ம்.
இதற்குண்டான ஜீவகாருண்யம் தவம். தவம் என்பது மனதை ஒருமுகப்படுத்துதல். அந்த ஒருமுகப்படுத்துற தவத்தோடு தவத்திற்கே தவமாக ஜீவகாருண்யத்தை செய்தாச்சுன்னா நம்மளுடைய முன்னோர்களும் சரி, நம்மளுடைய வழி தோன்றல்களும் சரி, எல்லா வகையான சிறப்பு பெற்று உன்னதமான வாழ்க்கையை வாழ்வார்கள்.
ம். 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 இப்ப அவங்களுடைய நட்சத்திரம், அவங்க இறந்த திதி, இது மாதிரி நாட்களில் கொடுக்கணுங்களா? என்ன மாதிரி விஷயங்கள் உணவு அளிக்கலாம்?
அன்றைக்கு வள்ளல் பெருமான் உலகத்துக்கே கொடுத்த பெரிய கொடை என்னன்னு கேட்டீங்கன்னா அருட்பெருஞ்சோதி அகவல்.
ம். ஆ.
வள்ளல் பெருமான் 6000 பாடல்கள் கொடுத்திருக்கிறாங்க.
ம்.
இந்த 6000 பாடல்கள்ல 5 திருமுறையில காய், 6ஆம் திருமுறை கனி.
ம். ம். ம்.
அந்த கனிந்த பிழிந்தெடுத்த அந்த ரசம் இருக்கு, அந்த சாறு தான் எனது அருட்பெருஞ்சோதி அகவல்.
சாறு. அடடா! ஆ.
அந்த அருட்பெருஞ்சோதி அகவலை ஒரு 2.5 மணி நேரம் அந்த பாராயணம் பண்றது ஆகும்.
ம். ம்.
அந்த 2.5 மணி நேரம் பாராயணம் செய்து கொண்டு அனைத்து அன்பர்களுக்கும் நம்ம ஜீவகாருண்யத்தை செய்தோமானால் எந்த பித்ரு சாபம் எல்லாமே அத்தனை சாபங்களும் நிவர்த்தியாகி மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம்.
ம். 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 ம்.
இதற்கெல்லாம் மேலாக என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த அகவலை பாராயணம் செய்ய செய்ய நினைத்த காரியங்களெல்லாம் தீராத, எனக்கு வாழ்க்கையிலே நடக்கவே நடக்காதா அப்படின்னு நியாயமான காரியங்களுக்கு நீங்க 48 நாள் ஒரு மண்டலம் தினம் தினம் அகவல் பாராயணம் செய்து வள்ளல் பெருமானே, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, எல்லாம் வல்ல சித்தர்கள் பெருமான்களே, எனக்கு இது நிறைவேற்றி தருகன்னு மனம் உருகி கேளுங்க.
ம். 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 ம்.
கண் முன்னாக நடக்கின்றதை அனுபவமாக காண்பீர்கள். இது சத்தியம்.
உடல் ஆரோக்கியம் சார்ந்து ரொம்ப அக்கறை. நம்ம எவ்வளோ செலவு பண்ணாலும் நம்ம உடலில் உள்ள அங்கங்கள் வந்து ஒரிஜினலாக திரும்ப வராது. நீங்கள் வந்து அந்த ஆரோக்கியத்துக்கு ஹெல்த்துன்னு சொல்லி அதுக்கு ஒரு கிட்டு கொடுக்குறீங்க. என்ன மாதிரியான கிட்டு, என்ன ஹெல்த் விஷயங்களை அதெல்லாம் கவனிச்சிக்குது சாமி?
இதுல வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்டு என்று சொல்லி வள்ளல் பெருமான் அருளால அதுக்குண்டான தகுதி வாய்ந்த மருத்துவ வல்லுநர்களை கொண்டு தயாரிக்கக்கூடிய ஒரு அதி வல்லமையான மூலிகை மருந்துகள், மூலிகைகள் தான்.
ம். ம். முழுக்க முழுக்க மூலிகை கொண்டு. ம். ம்.
அதுல வந்து ஒரு 6 வகையான மூலிகை தொகுப்புகள் அதுல இருக்கு.
ஒரு கிட்டில் 6 வகையான இது இருக்கும்.
ஆமா, அந்த வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்ல 6 வகையான மூலிகைகள் கலந்த ஒரு இதுதான் அந்த வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்.
ம்.
அதே போல பெரும்பகுதியான நோய்களுக்கு காரணமே நம்மளுடைய வாய் தான். அதனால நாக்குல இருந்து வெளியில போறதும் கவனம் வைக்கணும், உள்ளுக்குள்ள போறதும் கவனம் வைக்கணும்.
நாக்கு. ஆமாம்.
அதே போல அந்த வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்ல ஒரு அற்புதமான மூலிகை பற்பொடி இருக்குது.
ம். ம்.
அந்த மூலிகை பற்பொடியை வைத்து அந்த நம்மளுடைய பல் துலக்கம் செய்தால் இந்த பற்களில் மட்டும் 96 வகையான நோய்கள் உருவாகிறதுக்கு உண்டான சூழல் இருக்கு. 96 வகை தந்த நோய் 96, அத்தனை நோய்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துக் கொள்ளலாம். இதற்கெல்லாம் மேலாக நம்ம உடம்புல உள்ள 4448 நோய்கள்ல 75% காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய வயிறு தான். அந்த வயிற்றுக்குள்ள போகக்கூடிய உருவாகக்கூடிய நோய்களுக்கு பெரிய அந்த நுழைவாயில் என்னன்னா நம்மளுடைய வாய் தான். அதனாலதான் இன்னைக்கு நவீன காலத்துல என்ன செஞ்சிருக்காங்க, மாஸ்க் எல்லாம் போட்டுக்கிறாங்க. ஆனா இது வந்து ஒரு ஃபயர் வால் மாதிரி என்ன செய்யும், நெருப்பு வட்டம் மாதிரி என்ன செய்யும். இந்த பற்பொடியை கொண்டு பல் துலக்குனா வேற கிருமிகளும் உள்ள போகாது, நம்ம உடம்புல உள்ள சத்தும் கெடாது. அதே போல பற்கள் எல்லாம் வைரம் தோய்ந்த பற்கள் மாதிரி என்ன செஞ்சிடும், இறுகிடும்.
ஒரு ம்.
அதே போல அந்த ஈறுகள் இருக்குல்ல, பல் ஈறுகள், கம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக மாறிவிடும்.
ம். ம்.
அதனால அந்த வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்ல அந்த பற்பொடி ஒண்ணு இருக்குது, அது வருமுன் காக்கக்கூடிய ஒரு அறிவு.
ம். ம்.
இரண்டாவது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா திரிபலா.
ம்.
திரிபலா என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா 3 நெல்லிக்காய், தாண்டிக்காய், கடுக்காய் சேர்ந்தது திரிபலா.
ம். ம்.
நம்மளுடைய வள்ளல் பெருமானுடைய இந்த அமைப்புல செய்யக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு தரத்துக்கு என்ன செய்ய மாட்டோம், எந்த விதமான அதுல காம்ப்ரமைஸே பண்றது இல்லை, செலவுகளை பற்றி கவலையும் படுவதில்லை.
காம்ப்ரமைஸ். ம். ம்.
நமக்கு குவான்டிட்டி வேண்டியதில்லை, குவாலிட்டி தான் வேணும் அப்படிங்கிறதுல எந்த வகையான ஒரு ரொம்ப தீர்க்கமாக பெருமான் நமக்கு உணர்த்தியிருக்காரு.
ம்.
அந்த திரிபலாவை எடுக்கும் பொழுது இப்போ நம்ம சைவ உணவே எடுத்துக்கொண்டாலும் சரி, அசைவ உணவுல இயற்கையாகவே நச்சு சேரும், சைவ உணவே எடுத்தாலும் நஞ்சு சேரும்.
ம். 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 ம்.
இப்ப நிறைய ரசாயனங்கள் உரமாக கொடுக்கறதுனால அந்த உணவுல நச்சுத்தன்மை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், உள்ள போய்கிட்டே இருக்கும்.
உரமா போட்டுருக்காங்க. ம். வந்துரும். உள்ள போயிட்டு தான் இருக்கு. ம்.
இந்த திரிபலாவை தினம் தினம் எடுக்கும் பொழுது என்ன கேட்டீங்கன்னா அந்தண்டைக்கு சேரக்கூடிய நச்சுக்கள் எல்லாம் சிரிஞ்சு போட்டு உறிஞ்சுற மாதிரி என்ன செஞ்சிடும், அந்த நச்சு நீக்கம் செய்து மலத்திலையும் சரி சிறுநீரும் சரி அது வெளியாயிரும்.
ம். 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 ம்.
இதனால நம்ம உடம்பு இரும்புல கூட தங்கம் இருக்கு, இரும்புல உள்ள அழுக்கு போயாச்சுன்னா, செம்புல கூட தங்கம் இருக்கு, செம்புல உள்ள களிம்பு போயாச்சுன்னா, அதே போல உடம்புல உள்ள தங்கம் இருக்கு.
ம். ஆ. ம். ம். ம்.
இந்த உடம்பு தகர உடம்பா இருக்குனால துருப்பிடிச்சு இத்து போகுது.
நச்ச எடுத்துட்டோம்னா தங்கமாயிடும்.
ஆனா தங்க உடம்பாகி பொன்னுடம்பு எனக்கு பொருதிடும் பொருட்டா என்னுளங்கலந்த எந்த நீ அன்பேங்கிற மாதிரி ஆயிடும்.
ஆ. ஆ.
இந்த மாதிரி அந்த திரிபலா என்பது, திரிபலாவுல உள்ள தன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, கடுக்காய் என்பது தாய்ப்பாலுக்கு ஒரு பங்கு மேலானது.
ம். அடடா! ஆ. ஆ.
தாய்ப்பால் இருக்கு இல்லையா, அதை விட ஒரு பங்கு மேலானது.
ம்.
தாய்ப்பால் உடம்புக்கு போசாக்க கொடுக்கும்.
ம்.
ஆனா அந்த கடுக்காய் என்பது நச்சுக்களையும் நீக்கும், அதே நேரத்தை உடம்பையும் வலிமைப்படுத்தும்.
ம். ம். ம்.
இந்த திரிபலா தினம் தினம் எடுத்தாச்சுன்னா நம்ம உடம்புல உள்ள பிராண, ரத்தத்துல உள்ள பிராணத்தன்மை அது அதிக அளவுல கூட்டும்.
ம். எந்த நேரத்தில் எடுத்துக்க சொல்லுவீங்க அது?
இரவு நேரத்துல படுக்கைக்கு போவதற்கு முன்பாக ஒரு கிளாஸ் வெந்நீர்ல ஒரு 5 கிராம் திரிபலா கலந்து எடுத்தாச்சுன்னா உடம்புல உள்ள நச்சி நீக்கும், உடம்புல உள்ள ரத்த விருத்தி அதிக அளவுல உண்டு பண்ணும், ஹீமோகுளோபின்ங்கிறது அதிக அளவுல நோய் எதிர்ப்பு சக்தி ஆகும், உடம்பே என்ன ஆற்றல் களமாக திகழும். இது இந்த திரிபலா. மூன்றாவது அசுவாதி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த அசுவாதி என்பது பாத்தீங்கன்னா அகத்திய பெருமான அருள் பெற்றது. 18 வகையான மூலிகை கலவைகளை கொண்டது அது. அதை எடுத்தாச்சுன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நோய் இருந்தவங்களுக்கு நோயை குணப்படுத்தும், நோய் இல்லாதவர்களுக்கு உடம்பை பலப்படுத்தும். அகத்திய பெருமான் என்ன அருள் இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 6 மாதம் அசுவாதியை தொடர்ந்து எடுத்துக்கொண்டா உடம்புல உள்ள சர்வ நோய்களும் தீரும். அதே நேரத்துல ஒரு வருஷம் எடுத்தாச்சுன்னா தன்னால சகஸ்கர தலம்னு சொல்லக்கூடிய சிகார பெருநிலையாகி அருள் சக்தி அருள் அருவி மாதிரி கொட்டிக்கிட்டே இருக்குங்கிறாரு அகத்திய பெருமான்.
அது எந்த நேரத்தில் எடுத்துக்கணும்?
அது காலை ஒருக்கா மாலை ஒருக்கா எடுத்துக்கணும். எடுத்தாச்சுன்னா 5 கிராம் 5 கிராம் இல்ல, அதுக்குண்டான ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு வழிமுறைகள் இருக்கு.
5 கிராம் தான். அதுவும் சுடு தண்ணியில் எடுத்துக்கணும்.
அந்த நம்ம மருத்துவ வல்லுநர்களை கேட்டா அதுக்குண்டான வழிமுறைகள் அவங்க சொல்லுவாங்க. எடுத்துட்டு அதற்கு ஒரு பஞ்சகற்பம்னு ஒண்ணு இருக்கு. வாதத்தால் பித்தத்தால் சிலேத்துமத்தினாலதான் 4448 நோய்கள் அதோட பேதங்களால வர்றாங்க உண்டாகுது. பஞ்சகற்பத்தை வாரத்துக்கு இருமுறை நம்ம தலையில தேய்ச்சி அதை குளிச்சாச்சுன்னா வானத்து நட்சத்திரத்தை என்ன செய்யலாம், பட்ட பகல்னு பாக்குறான்னு சித்திரர்கள் பெருமான்கள் சொல்றாங்க.
கண் அந்த அளவுக்கு
தீட்சண்யம் பெறும். ஆனா நமக்கு பக்கத்துல புத்தகத்துல உள்ள எழுத்து நல்லா தெரிஞ்சாலே போதும். அதனால கண் பார்வை தீட்சண்யம் அதுல நல்லா அப்படி ஆகும். முடி கருகருன்னு அதை காக்காவிலையும் காக்கா என்ன காக்கா அண்டங்காக்கா மாதிரி என்ன செய்யும், கருகருன்னு வளரும்.
அண்டங்காக்கா கருப்பா.
அதே நேரத்துல வந்து இந்த பித்த தோஷத்தினால வரக்கூடிய அந்த மைக்ரேன், அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அதே போல டிப்ரெஷன், இந்த எல்லாமே அதுலெல்லாம் சரியாகி முடியும் கருகருன்னு வளரும். உடம்பே பார்த்தீங்கன்னா ஒரு அப்படியே ஒரு அந்த ஆற்றல் தான், தெய்வீக அருளாற்றல் இருந்து உடம்பே அப்படி காற்று மாதிரி என்ன செய்யும், விசையிரு பந்தினை போல அப்படின்னு பாரதி தாத்தா சொன்ன மாதிரி என்ன செய்யும், உடம்பே என்ன செய்யும், அந்த அளவுக்கு ஒரு ஆற்றல் உள்ளதாக தெரியும். இதுக்கு மேல குளியல் சூரணம்னு இருக்கு. நம்ம உடம்புல 3.5 கோடி ரோம துவாரங்கள் இருக்கு. அந்த ரோம துவாரங்கள் நச்சுக்களால அடைபட்டு போகும்போதுதான் நம்மளுடைய நச்சுத்தன்மை உடம்பு வேறு வழியாக வெளியாகாம உடம்புல நிறைய நோய்கள் உண்டாகுது. இந்த குளியல் சூரணத்தை மேல பூசி இது பண்ணா 3.5 கோடி ரோம துவாரங்களும் திறந்து அங்க மெலனின் அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் உடம்புக்கு நிறத்தை கொடுக்கக்கூடியது, முடிக்கு கருமையை கொடுக்கக்கூடியது. அதெல்லாம் அபரிதமாகி இந்த உடம்பே என்ன ஆகும், ஒரு பொன்னிறமாக, இந்த சில்கி ஸ்மூத் பட்டு போன்ற மென்மைன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல இயற்கையிலே ஒரு நறுமணம் திகழ்ந்துகிட்டே இருக்கும் உடம்புல.
அதே போல உடம்புக்கு ஆரோக்கியமான, இப்போ மருந்தே உணவு, உணவே மருந்தாக நமக்கு இருந்தது.
ம். ம்.
நம்மளுடைய வாழ்வியல் பழக்க வழக்கங்களாலும் இந்த சுற்றுச்சூழலாலையும் நம்மளுடைய இயலாமையினால சில பல உணவுகளை, சத்தான உணவுகளை எடுக்க முடியல.
ம். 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 ம்.
அதை சரிப்படுத்துவதற்காக அற்புதமான நவதானியங்களும் மூலிகைகளும் கொண்டு சத்து மாவுன்னுட்டு ஒன்று ரெடி ஆக்கியிருக்கு.
ம். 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 அந்த கிட்டில் அதுவும் வருது.
அந்த ஆமா, அந்த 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 நேச்சுரல் சத்து மாவு அது அதை உருவாக்கப்பட்டிருக்குது.
ம். ம்.
அதை தினம் தினம் காலை மாலை எடுத்தாச்சுன்னு உடம்புக்கு என்ன செஞ்சிடும், அது சிங்கம் மாதிரி ஒரு பலம் வரும்.
ம். ம்.
இத்தனையும் உள்ளடக்குனது Vallalar நேச்சுரோ ஹெல்த் கிட். இதுக்கெல்லாம் மேலாக அந்த Vallalar நேச்சுரோ ஹெல்த் கிட்டு அப்படிங்கிறத ஒரு 3 வயசுல இருந்து ஒரு குழந்தைகளுக்கு நம்ம பழக்கப்படுத்தியாச்சுன்னா ஒரு நோய் அணுகா விதி அப்படின்னுட்டு நம்ம சித்தர்கள் பெருமான் சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அத்தனைகளும் இதுல என்ன செஞ்சிடும், இயற்கையாக கிடைக்கும்.
ம். ம்.
அதனால ஒரு திருமண வீடுகளுக்கு போகும்பொழுதோ அல்லது ஒரு பிறந்த நாளை ஒருத்தருக்கு வாழ்த்தும் போதோ Vallalar நேச்சுரோ ஹெல்த் கிட்டு கொடுத்தாலே அவங்களுக்கு அதுதான் ஒரு பெரிய பொக்கிஷமாக அவங்களோட வாழ்வியலுக்கு ஒரு ஆரோக்கியமாகவும் ஆதரவாகவும் வெற்றிக்கு ஒரு வழியாகவும் அது திகழும்.
ம். ம். ம்.
நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன்தான் வார்த்தை என்று நம்முங்கள் அமரங்கள் வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி இது நம்ம ஒரு கருவிதான்.
ம். ம்.
எல்லாம் வல்ல அந்த குருவருள் திருவருள் நம்ம எல்லாம் கருவியாக நடத்துறது. யான் பற்றிய இன்பம் பெருகை வையகம், உலகம் சமநிலை பெற வேண்டும், உயிர் தாழ்வில்லாத நிலை வேண்டும்.
நிலைவு.
அந்த மாதிரி எல்லாரும் நல்லவர்களாக திகழ வேண்டும். அதே நேரத்தில் சர்வ வல்லவர்களாகவும் நோயற்ற முதுமையற்ற மரணமெல்லாம் பெருவாழ் வாழ்ந்து திகழ வேண்டும் என்பதுதான் வள்ளல் பெருமானுடைய ஒரு அருள் வழிகாட்டுதல்.
ஒரு கிட் வாங்கினோம்னா எவ்வளோ நாளைக்கு வரும் சாமி அந்த ஒரு நபருக்கு?
ஒரு மாதத்திற்கு அந்த ஒரு கிட்டுங்கிறது ஒரு மாதத்திற்கு ஒரு நபருக்கு வேணும்.
ஒரு நபருக்கு வரும். இந்த அத்தனை பொருட்களும் வாரம் 2 முறை குளிக்கிறதுக்கு உண்டான விஷயம் இருக்கும், டெய்லி சாப்பிடக்கூடிய ஹெல்த் மிக்ஸ் இருக்கும், டெய்லி பல்ல விளக்குறதுக்கு உண்டான.
அத்தனை பொருட்கள். இந்த சாப்பாடுங்கிற வார்த்தை நீங்க என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாதுன்னு இந்த நேரத்துக்கு பெருமான் சொல்ல வைக்கிறார்.
ஆ. ம். ஆடாடா.
என்ன சாவு, என்ன சாப்பாடு என்றால் சா என்றால் சாவு, பாடு என்றால் பாடுபடுவது.
ம். ம். <laughs>
அப்ப சாப்பாடு என்றாலே சாவை அழைக்கும் கூப்பாடாக இருந்து சொல்லுக பயனுடைய சொல்லற்க பயனில்லா சொல்லுன்னு சொல்றாங்க.
ம்.
அதனால நம்ம எப்பொழுதும் உள்ளுவதெல்லாம் உயிர் உள்ளல். உணவு என்றாலே பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த உணவுன்னு சொல்லும்போது அந்த சிறநடு பகுதின்னு சொல்லக்கூடிய உச்சியில ஒரு அழுத்தத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அப்போ உங்களுடைய அமுதம் சுரக்கும், உயிர் பெருகும்.
ம்.
அதனால ஒண்டி கொடுத்தவர் உயிர் கொடுத்தவருன்னு இன்னைக்கு செந்திலையா வந்து மிகப்பெரிய ஒரு அன்புக்கும் ஆற்றலுக்கும் சொந்தமானவங்க. கோடிக்கணக்கான உங்களுடைய பின்பற்றக்கூடியவங்க இருக்காங்க. ஆனா இன்னையிலிருந்து செந்திலையா வாயிலிருந்து உணவுங்கிற வார்த்தை தான் வரும், சாப்பாடுங்கிற வார்த்தை தவிர்த்து கொள்வது எல்லாருக்கும் நல்லது. அது
இல்லை, நல்லா. அந்த சாப்பாடு ஒரு பாலுக்கு பதிலாக குடிக்கக்கூடிய ஹெல்த்து கிட்டும் ஒரு நாளைக்கு சாப்பிட்டோம்னா 30 நாளைக்கு வர்றப்பல உள்ள உணவு எடுத்து.
உணவு எடுத்துக்கிட்டா, உணவாக எடுத்துக்கிட்டா 2 முறை எடுத்துக்கிட்டாச்சுன்னா
ம். அந்த ஒரு கிட்டில் ஒரு மாதத்துக்கு ஒரு நபர் யூஸ்
ஒரு மாசத்துக்கு அப்படி முழுமையாக இருக்கும்.
எவ்வளவோ பண்ணி பார்க்குறேன். நீங்கள் ஒரு கிட்டு ஒரு மாதம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தானாக போக மாட்டாங்கன்னு சொல்லிடலாம்.
அது அது வந்து ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகளை விட ஆயிரம் ஆயிரம் எழுத்துக்களை விட 100 வார்த்தைகள் உன்னதமானது.
ம். ம்.
அது உண்மைக்கு மிக சமீபமாக இருக்கின்றது.
ம்.
100 வார்த்தைகளை விட ஒரு துளி அனுபவம் உன்னதமானது, அது உண்மையாகவே இருக்கின்றது. அந்த உண்மை அனுபவத்தை உணர்ந்த பிறகு அந்த கோடிக்கணக்கான பணங்கள் இருந்தாலும் வானளாவிய அதிகாரங்கள் இருந்தாலும் இந்த உடம்பு பாரமாச்சுன்னா, மனசு பாரமாச்சுன்னா வாழ்க்கை நரக வாழ்க்கை.
ம். ம்.
அந்த நரகத்திலிருந்து சொர்க்கமாக மாற்றுவதற்கு நம்மளுடைய அருள் முன்னோராக சித்தர்கள் பெருமான் கொடுத்த அருங்கொடை தான் இந்த வள்ளலார் நேச்சுரல் ஹெல்த் கிட்.
ம். வழக்கம் போல தான் சொல்லணும். இன்றைக்கும் என்னால் இந்த கையளவு தான் அள்ள முடிஞ்சது. உங்களோட அனுபவத்தில் கொஞ்சம் தான் எடுத்திருக்கிறேன். தொடர்ந்து நிறைய வாழ்க்கைக்கு தேவையான பயனுள்ள ஆன்மீக அனுபவங்களோடு சந்திப்போம். நன்றி சாமி.
எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் இந்த பாமரனை ஒரு கருவியாக வைத்து இதை வெளிப்படுத்துகின்றது. யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். ஆதன் ஆன்மீக மெய்யன்பர்கள் அனைவரும் நோயற்று முதுமையற்று மரணமில்லா பெருவாழ்வில் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல குருவருளை திருவருளை வேண்டுகிறோம். அன்பே சிவம்.
என்ன நேயர்களே, இன்றைய அனுபவம் எப்படி இருந்தது? ஆரோக்கியம் வேணும், ஆரோக்கியம் வேணும்னு நமக்கு உடம்பு கெட்டதுக்கப்புறம் மருத்துவர்கள் வாசலில் போய் உட்காரதை விட ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். ஆரோக்கியம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நாம் தொலைக்காமல் வச்சுக்கலாம், நாம் மீட்டு எடுத்துக்கலான்ற ஒரு நம்பிக்கை இந்த நிகழ்ச்சி தந்திருக்கும். ஹெல்த் கிட்ட நம்ம வாங்குறதுக்குண்டான முயற்சியை, எண்ணத்தை முதல்ல போடுவோம். எண்ணம் தான் செயலாகும். ஒவ்வொருத்தரும் ஒரு முறை பயன்படுத்தி தான் பாருங்கள். எவ்வளோ விஷயத்தை நம்ம பார்த்து ஏமாந்துருப்போம், விரக்தியில் இருந்திருப்போம். இதில் நான் எதுவும் செய்யவில்லை, அவங்க கொடுத்தாங்க, நான் அவங்கள்ட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. ஆரோக்கியமாக இருப்பதை விட எந்த சொத்தும் பெருசு கிடையாது. நீங்களும் உங்கள் குழந்தைகளும் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நிறைய குறிப்புகள் இந்த நிகழ்ச்சி தந்திருக்கும். இதே போன்ற பயனுள்ள அடுத்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
ஞானாலயா வள்ளலார் கோட்டம் சார்பாக நடைபெறும் தியானம் யோக பயிற்சிகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் மருத்துவமனையில் தரப்படும் சிறப்பு சிகிச்சைகள் குறித்தும் மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படுத்த அவர்களின் சிறப்பு தயாரிப்பு மருந்துகள் பற்றி முழு விவரங்கள் தெரிந்து கொள்ள 9789766609 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு பதில் தரப்படும்.
சர்க்கரை நோயா?
சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட ஆறாத புண்ணா?
கால்களை விரல்களை இழக்க வேண்டும் என்ற பயமா?
எந்த கவலையும் வேண்டாம்.
கால்களை விரல்களை இழக்காமலும் எந்த விதமான பக்க விளைவுகளும் இன்றி பூரண குணம் பெற
மிக சிறந்த மருத்துவ வல்லுநர்களின் மேற்பார்வையில்
வள்ளலார் டயாவுன் கியூர் மருத்துவமனை, Sundapalayam, Kovai. Call 9566286001.